சோளிங்கர், அரக்கோணம் ஆகிய ஒன்றியத்திற்கான பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில சுற்றுச்சூழல் அணித்துணை செயலாளர், சோளிங்கர் தொகுதி பொறுப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டு பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனை வழங்கினார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மத்திய கிழக்கு அரக்கோணம் ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பி எல் ஏ டூ ஆலோசனைக் கூட்டம் சோளிங்கரில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர்கள் பூர்ணசந்தர், சந்திரன், சவுந்தர் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். மாவட்ட துணைச் செயலாளர்கள் சிவானந்தம், துரை மஸ்தான், அவை தலைவர் சுந்தரமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத் காந்தி, சோளிங்கர் தொகுதி பொறுப்பாளர் பவுல் ஆகியோர் கலந்து கொண்டு பி எல் ஏ டூ குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கழகத்தின் ஆணிவேர்களாக இருப்பவர்கள் பூத் கமிட்டி நிர்வாகிகள் என்றும் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னால் இருப்பது பூத் கமிட்டி நிர்வாகிகள் என்றார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி அமைக்க அனைத்து நிர்வாகிகளும் ஆயிராது பாடுபட வேண்டும் என பேசினார். கூட்டத்தில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், பூத் கமிட்டி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.